ரெட்டி பாளையத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கமம் அரியலூர் மாவட்ட தலைமை அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ரெட்டி பாளையத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கமம் நிறுவனர் மாநில தலைவர் என் செந்தில்குமார் ரிப்பன் வெட்டி அரியலூர் மாவட்ட தலைமை அலுவலகத்தினை திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்ட தலைவர் சின்னமணி தலைமையில் நடைபெற்ற அலுவலக திறப்பு விழாவில் நிறுவன தலைவர் செந்தில்குமார் மாவட்ட தலைவர் சின்னமணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து பாராட்டினார். இதில் மாநில தலைவர் செந்தில்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததில், தமிழ்நாடு வணிகர்கள் சங்கமத்தின் கிளைகள் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஒரு கிளைகளை கொண்டு இயங்கி வருவதாகவும், மேலும் முன்னூறு கிளைகளை இலக்காக கொண்டு மூவாயிரத்து ஐநூறு பேர் உறுப்பினர்களாக செயல்பட்டு வருகிறோம். மேலும் எம்எஸ்எம்இ பயிற்சி வகுப்புகள் மாநிலம் முழுவதும் நடைபெற உள்ளதாகவும், அதன் மூலம் எண்ணற்ற பயனாளிகள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் சென்னை மண்டல செயலாளர் பாலாஜி, கடலூர் மண்டல செயலாளர் செல்வராசு, அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழ்தென்றல், மாவட்ட பொருளாளர் சீதா மற்றும் உறுப்பினர்கள் சரண்யா, அண்ணாதுரை, முருகேசன், நமசிவாயம், சக்திவேல் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி என்னுடைய சகோதரர் அண்ணாதுரை, என்னுடைய முருகேசன், அஹ் என்னுடைய நம்மளுக்கு ஆரம்பத்திலேயே வந்து கை கொடுத்து நான் காப்பாற்றணும்னு சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு இங்கேயும் ஒரு பில் கிளின்டன் பில் கிளின்டன் நானும் இருக்கிறாருங்கிறத நான் இந்த நேரத்தில் பெருமையோட சொல்லிக்கிறேன். ஏன்?
கொண்டிருந்தது. ஆஹ் அது பாதிப்பு இங்கே என்னால் காண முடியுது. ரொம்ப இருட்ட இருட்டிடுச்சு. அனைத்து, அதாவது வாரம் ஒரு இருபதுலேருந்து ஒரு நூறு பேர் வரைக்கும் நம்ம எம்எஸ்எம்இல பயிற்சி உதாரண.